புனித பிரான்சிஸ் சவேரியார் குருத்துவ கல்லூரியினர் தமிழினுடைய தொன்மையையும் மென்மையையும் செழுமையையும் சிறப்பையும் எடுத்தியம்ப மேற்கொள்ளுகின்ற அனைத்து முயற்சிகளையும் பாராட்டி நிற்கின்றேன். அவர்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற இறையாசி வேண்டுகின்றேன். இன்று கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுவது கிறிஸ்தவ தமிழா அல்லது தமிழ் கிறிஸ்தவமா? கிறிஸ்தவ தமிழ் என்று கூறும் பொழுது அது கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தும் தமிழ் நடை. அது பொதுவாக புனித நூல், திருமறை நூல், வழிபாடுகள், மன்றாட்டுக்கள், வேண்டுதல்கள் இவற்றை பற்றிய விடயங்களை எடுத்துரைக்கின்ற தமிழைத்தான் நாங்கள் கிறிஸ்தவ தமிழ் என்றோம். ஆனால் தமிழ் கிறிஸ்தவம் என்று கூறும் பொழுது இந்த மண்ணின் இயல்புக்கேற்ப தன்னை பண்பாட்டு மயப்படுத்தி பயன்பாட்டை உள்வாங்கி மண்ணிலே ஆழமாக வேர்விட்டு வளர்ந்து நிற்கின்ற தமிழைத்தான் நாங்கள் தமிழ் கிறிஸ்தவம் என்கின்றோம். தமிழை உலகளாவிய ரீதியிலே உயர்த்தியது, அதிலே பெருமைப்படக்கூடியது கிறிஸ்தவம். குறிப்பாக நாலடியார், திருக்குறள் போன்ற கவிதைகளிலே காணப்படுகின்ற உட்பொருளின் சிறப்பை உலகறிவதற்காக அதனை வேற்று மொழிகளிலே மொழிபெயர்த்து உலகறிய செய்த சிறப்பு கிறிஸ்தவத்திற்குரியது. அந்த வழியிலே தான் தவத்திரு தனிநாயகம் அடிகள் தமிழ் தூதாக தமிழின் சிறப்பை உலனா உலக நாடுகளுக்கு எடுத்துச் சென்றார். இவை கிறிஸ்தவர்கள் பண்பாட்டு மயமாக்கலிலே ஆழமாக வேர்விட்டு வளர்ந்த காரணத்தினாலே அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். ஆனால் Vatican சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கிறிஸ்தவம் பண்பாட்டு மயமாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்திய போதும் எந்த அளவுக்கு கிறிஸ்தவம் உண்மையாகவே பண்பாட்டு மயமாக்கப்பட்டுள்ளது என்பது கேள்விக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. உண்மையாகவே கிறிஸ்தவம் சரியான முறையிலே பண்பாட்டு மயமாக்கப்பட்டிருந்தால் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகின்ற பண்பாட்டு குழப்பங்கள், ஐடென்டிட்டி கிரைசிஸ். நாங்கள் பண்பாட்டு மயப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களா? அப்படி பண்பாட்டு மயப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களா இருந்தால் எங்கள் வாழ்வியல் எவ்வாறு பண்பாட்டு மயமாக்கப்பட்டிருக்கின்றது? இந்த ஒரு வினாவை இங்கே எழுப்புவது பொருத்தமானது. பண்பாடு, கிறிஸ்தவம் இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று இயைந்து செல்ல வேண்டும். பண்பாடு சரியாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். புரிந்து கொள்ளப்படாத விடத்து பண்பாட்டு வரைவுகள், மரபுகள் மீறப்படுகின்ற ஒரு செயல்களை நாங்கள் காண முடியும். கிறிஸ்தவர்கள் விரும்பியவாறு பண்பாட்டு மரபுகளை மீற முடியுமா? மங்களகரமான நிகழ்வுகளுக்கு குத்து விளக்கு ஏற்றுவது பண்பாடு. நிறைகுடம் வைக்கின்றோம், நிறைகுடத்திலே சந்தன திலகமிட்டு வரவேற்கின்றோம். நிறைகுடம் இருக்கின்றது, சந்தனம் இருக்கின்றது. ஆனால் எத்தனை பேர் சந்தன திலகமிட்டு வரவேற்கப்படுகின்றோம்? மங்களகரமான நிகழ்வுகளுக்கு மஞ்சள் மாவிலை தோரணம் என்பது தமிழருடைய சிறப்பு. ஆனால் இன்று யாழ்ப்பாணத்திலே கிறிஸ்தவ நிறுவனங்களிலேயோ அல்லது மட்டுமாதா வந்தபோதோ இந்த தோரணத்தை காண்பதே அருமையாக போய்விட்டது. ஆராத்தி எடுக்க முற்படுகின்றோம். அது ஆராத்தியிலே தொடங்கி இடையிலே அபிநயமாக மாறி அபிநயமாக முடிகின்றது. குத்து விளக்கு கொளுத்துகின்றோம். அங்கே ஒரு மரபு இருக்கின்றது, அதற்குரிய மரியாதை இருக்கின்றது. பண்பாடுகள் காலாகாலமாக மதிப்பீட்டுகளின் அடிப்படையிலே புறப்பட்டு கையளிக்கப்பட்டு வந்தவை. ஆகவே அந்த மதிப்பீட்டின்படி குத்து விளக்குகளுக்கு பாதரட்சை அணிந்தோ அல்லது செருப்பு அணிந்தோ குத்து விளக்கு கொளுத்துவது மரபு அல்ல. ஆகவே கிறிஸ்தவர்கள் என்ற முறையிலே நாங்கள் விரும்பியவாறு பண்பாட்டு கூறுகளை நாங்கள் சிதைக்க முடியாது. இந்த குறிப்புகளோடு என்னுடைய இன்றைய சொற்பொழிவினுடைய விடயத்துக்கு வருகின்றேன். அதாவது கிறிஸ்தவ மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள். கிறிஸ்தவத்தை மொழிபெயர்த்த இலக்கிய கர்த்தாக்களுள் முதன்மையானவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். அவர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு தென்னிந்தியாவுக்கு வந்தார். ஆனால் அவருக்கு இருந்த வேலைப்பளு காரணமாக அதிலே கூடிய கவனத்தை செலுத்த முடியாமல் இருந்தது. அதனாலே இரண்டாவது மொழிபெயர்ப்பு ஓரளவுக்கு அதிலும் பார்க்க உயர்ந்த ஒரு தரமான மொழிபெயர்ப்பாக இருந்தது காட்டில்லா என்ற மொழிபெயர்ப்பு. அது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டது.
இந்த மொழிபெயர்ப்பு இலக்கியம் நீண்ட காலமாக தொலைந்திருந்த போதும் அதை கண்டெடுத்து அதனுடைய சிறப்பை உலகறிய செய்தவர் தனிநாயகம் அடிகள். இதற்கு இஸ்பானிய மொழியிலே இருந்த முன்னுரைதான் அவர் இதனை அடையாளம் காணக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இது ஒரு தமிழ் இலக்கியமாக இருந்தாலும் ஒரு நூல் வடிவம் இல்லை, ஒரு தாளிலே முப்பத்தி எட்டு பக்கங்களை கொண்ட ஒரு தாளிலே அடிக்கப்பட்டது. இருந்தாலும் அவை தமிழ் வரி வடிவத்தை கொண்டு எழுதப்படவில்லை. அவை இலத்தீன் வரி வடிவம் அவற்றை கொண்டுதான் எழுதப்பட்டது. தமிழ் சொற்கள் மிகவும் அழகாக ஒவ்வொரு சொல்லுக்கும் மூன்று வரி, மேலே போர்த்துகேய மொழியிலே சிவப்பு மையிலே அந்த தமிழ் சொல்லினுடைய நேரடி ஒலிபெயர்ப்பு, கீழே அதனுடைய உச்சரிப்பு. ஆகவே ஒலிபெயர்ப்பு முறையிலே எழுதப்பட்டது இந்த காட்டில்லா என்பது. ஆனால் அதிலே வந்த மொழி பெயர்ப்பு தமிழர்களாலே மூன்று தமிழர்களுடைய உதவியோடு மேற்கொள்ளப்பட்டாலும் அதிலே சிறப்பு காணப்படவில்லை. அதனால் அதனும் மேலாக சிறப்பான மொழிபெயர்ப்பு செய்தவர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தென் கரையோரம் வந்த ஹென்றி ஹென்ரிகஸ் அடிகள். இவருடைய இந்த மொழிபெயர்ப்பு பணியை நாங்கள் சீர்தூக்கி நோக்கும் பொழுது எந்த ஒரு விடயமும் அந்த இலக்கியம் தோன்றிய சமய சமூக கலாச்சார பின்னணியிலேயே நோக்கப்பட வேண்டும். இன்று இவ்வளவு ஆண்டுகள் பின்பு இத்தனை வசதிகளோடு இருக்கின்ற நாங்கள் அந்த இலக்கியத்தை இன்றைய நிலையிலே நோக்கல் தவறானது. அவர் தென்கரையோரத்துக்கு வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, வேம்பார், மணக்குடி, கடியப்பட்டினம் போன்ற இடங்களிலேயும் இலங்கையிலே மன்னாரிலேயும் பணியாற்றியிருக்கின்றார். அவர் எட்டு உரைநடை நூல்களை எழுதியிருக்கின்றார். அதிலே நாலு நூல்கள் அச்சு வடிவம் பெற்றவை. அதிலே முக்கியமானது ஒன்று இந்த அடியார் வரலாறு என்பது. அது முன்னூற்றி முப்பத்தி மூன்று தாள்களை கொண்டு அறுநூற்றி அறுபத்தி ஆறு பக்கம். மற்றது ஒன்று தம்பிரான் வணக்கம், கிறிஸ்தியானி வணக்கம், கொன்ஃபெஷனாரியோ. இவற்றை ஆக்கிய இந்த ஹென்றி ஹென்ரிகஸ் எந்த விதமான போதிய தமிழ் அறிவற்றவராகத்தான் இவற்றை ஆக்கியிருக்கின்றார். அவர் இவற்றை ஆக்கும் பொழுது பல சிக்கல்களை, சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றார்.
இந்த அடியார் வரலாறினுடைய சிறப்பு என்னவென்றால், நீண்ட காலமாக இது தொலைந்திருந்தது. இதனை முதல் முதலாக பல வருடங்களுக்கு பின்பு கண்டுபிடித்தவர் தனிநாயகம் அடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு VATICAN நூல் நிலையத்திலே இதை கண்டுபிடித்தார். அதன் பிற்பாடுதான் இப்படியான ஒரு நூல் இருக்கின்றது என்று அவர் உலகுக்கு அறியப்படுத்தி அது பின்பு அச்சு அச்சு வாகனம் ஏறியது. இவ்வாறாக ஹென்ரிகஸ் அடிகள் இந்த இலக்கியங்களை ஆக்கும் பொழுது அவருக்கு பல சிக்கல்கள் இருந்தன. பல சிக்கல்களை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இதற்றிலே முக்கியமான சிக்கல் என்னென்னு சொன்னால், தனி கிறிஸ்தவ கருத்துக்களை கொண்ட பதங்களை அவராலே மொழிபெயர்ப்பு செய்ய முடியவில்லை. உதாரணமாக, அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள் அருள் என்ற சொல்லுக்கு அது தனி கிறிஸ்தவ பத அடையாளத்தை கொண்டது. ஆகவே அதை அவர் போர்த்துகேய மொழியிலே உள்ளவாறு கிராஸை என்றே மொழிபெயர்த்தார். அவ்வாறுதான் திருவருட் சாதனங்கள் அவை தனி கிறிஸ்தவ கருத்துக்களை கொண்டவை. அவற்றுக்கு இணையான தமிழ் பதம் இருக்கவில்லை. இவ்வாறு திருப்பலி திருப்பலி உரிய சொல் அதையும் அவர் போர்த்துகேய மொழியில் இருந்ததை ஒலிபெயர்ப்பு செய்து அதை சற்று தமிழாக்கி அவருடைய அறிவுக்கு ஏற்ப அதை அறிமுகப்படுத்தினார். அப்படி அப்படியானால் மிஸ்ஸா என்பதை அப்படியே அவர் எழுதி அதற்கு தமிழ் சாயல் பூசி மீசை என்று மாற்றினார். அவர் நீண்ட காலமாக பூசையை நாங்கள் மீசை என்று தான் சொல்லி வந்தோம். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டி நொபிலி அவர்கள் வந்து வரும் வரையும் இதை காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆகவே இப்படியான பல மட்டுப்பாடுகள் பிரச்சனைகள் மத்தியிலேயும் அவர் இந்த இலக்கியங்களை ஆக்கியிருக்கிறார். எட்டு வசன நடை இலக்கியங்களை ஆக்கியிருக்கின்றார். அவர் எதிர்கொண்ட முக்கியமான சிக்கல்களாக முதலாவது மட்டுப்படுத்தப்பட்ட தமிழ் அறிவு. அவர் பணியாற்றிய இடம் தென்கரையோரம். அங்கே இலக்கண இலக்கியங்களை கற்பதற்கான வசதி அவருக்கு இருக்கவில்லை. தாமாகவே அதை கற்றார். இரண்டாவதாக அவருக்கு எடுத்துக்காட்டான உரைநடை இலக்கியம் அன்று இருக்கவில்லை. கிறிஸ்தவர்கள்தான் உரைநடை இலக்கியத்தை இலகுபடுத்தி அதை பலருக்கும் கிடைக்கக்கூடிய வகையிலே செய்தவர்கள். உரைநடை ஆசிரியர்கள் இருந்தார்கள்.
இளம்பூரணார், பேராசிரியர், நச்சினர்க்கினியர், பரிமேலழகர், சேனாவரையர், அடியார்க்கு நல்லார் என்று திறமான உரைநடை ஆசிரியர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய உரைநடைகளும் கவிதையை ஓரளவுக்கு சார்ந்தவையாகத்தான் இருந்தன. அதனாலே அவருக்கு எந்த விதமான எடுத்துக்காட்டான உரைநடை இலக்கியங்கள் இருக்கவில்லை. உரைநடை இலக்கியத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிமார். இதனை சிறப்பாக மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தம்முடைய நூலிலே தெளிவாக எடுத்து கூறுகின்றார். மூன்றாவதாக, அவருடைய மொழிக்கும் தமிழுக்கும் மொழி குழுமங்களுடைய தொடர்பு இருக்கவில்லை. தமிழானது சமஸ்கிருத மொழி குழுமத்தையும் போர்த்துகேயமானது லத்தீன் மொழி குழுமத்தையும் சேர்ந்தது. ரெண்டு மொழி குழுமங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது அவற்றை கற்பது இலகுவானது. உதாரணத்திற்கு தமிழ் மக்கள் சிங்களத்தையோ தெலுங்கையோ மலையாளத்தையோ கற்பது இலகுவானது. ஐரோப்பிய மொழியோடு எங்களுக்கு தொடர்பில்லை. வரி வடிவமும் அவ்வாறே. நான்காவதாக, அன்று மொழியை கற்பதற்குரிய தமிழ் மொழியை கற்பதற்குரிய நெறிமுறை இருக்கவில்லை. இவராகத்தான் இதை கண்டறிய வேண்டியிருந்தது. ஆனால் தமிழிலே இலக்கணம் நன்கு வளர்ந்திருந்த காரணத்தினாலே சிறப்பான இலக்கணத்தை கொண்ட மொழி தமிழ் மொழி. அவர் லத்தீன் மொழியை கற்றிருந்ததினாலே லத்தீன் மொழியிலும் சிறந்த இலக்கணம் இருந்தது. ஆகவே அவர் லத்தீன் மொழியை கற்றது போன்று தாம் தமிழ் மொழியை கற்றதாக கூறுகின்றார். அன்று அவருக்கு கற்பதற்கு போதிய அவகாசம் இருக்கவில்லை. உடனே பணித்தளத்தில் நின்றார். பணித்தளத்திற்கு தேவையான இலக்கியங்களை ஆக்கினார். மொழிபெயர்ப்பு நெறிமுறை அங்கு இருக்கவில்லை. இவற்றோடு அவருக்கு அன்று அகராதியோ அல்லது பொரு பொருளிசை சொற்களஞ்சியமோ இருக்கவில்லை. ஆகவே இத்தனையும் மட்டில் இத்தனை மட்டுப்பாடுகள் மத்தியிலேயும் அவர் இவ்வாறான பல இலக்கியங்களை, சிறப்பான இலக்கியங்களை ஆக்கியிருக்கின்றார். அவருக்கு இருந்த முக்கியமான சிக்கல் இந்த திருவேட் சாதனங்களுக்குரிய சொற்களை இனங்காண்பது. ஆகவே அவர் அவற்றை அவ்வாறே ஒலிபெயர்ப்பு செய்தார். போர்த்துகேய மொழியில் பெப்டிசிமோ என்பதை பௌத்தீசிமோ என்றும், கிறிஸ்மா என்பதை கிறிஸ்மாரித்தர் என்றும், சாண்டிசிமோ சக்ரமெண்டோ என்பதை சக்ரமெந்தோ சாங்கிரமெந்து என்றும், கொன்ஃபசாசியோ என்பதை கொன்பசாரித்தல் என்றும், எக்ஸிமுனாசியோ என்பதை எக்ஸ் எசித்ரோம் அவுஞ்சம் என்றும், ஓடேம் என்பதை ஓர்டினேஷன் ஓடுதேன் என்றும், மத்ரிமானியோ என்பதை மத்ரிமோனியோ என்றும், இவ்வாறு தான் அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இந்த சொற்பதங்கள் தான் பாவிக்கப்பட்டன.
ஆனால் அவருக்கு பின்பு வந்த டி நோபிலி இலக்கணத்தை இலக்கியத்தை நன்கு கற்றவர், சமஸ்கிருதத்தை நன்கு கற்றவர். மதுரையிலே அக்ரஹாரம் அமைத்து அங்கே பிராமணரை தம்முடைய சீடர்களாக வைத்து தமிழ் கற்றவர். அவருக்கு இருந்த இலக்கண இலக்கிய அறிவின் பின்னணியிலே பல முற்போக்கான மாற்றங்களை செய்திருக்கின்றார். அவர்தான் முதலில் ஞானஸ்நானம் என்றும் உறுதி பூசுர் என்றும் நற்கருணை என்றும் பச்சாத்தாபம் என்றும் அவஸ்தை பூசுர் என்றும் குருத்துவம் என்றும் மெய்விவாகம் என்றும் இந்த பதங்களை மொழிபெயர்த்தவர். அந்த வகையிலே இலக்கியத்தின் இலக்கணத்தின் அறிவு அடிப்படையானது. டினோபிலி அடிகள் இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் கற்றதன் காரணமாக தமிழிலே நாற்பது உரைநடை இலக்கியங்களையும் மூன்று கவிதை இலக்கியங்களையும் தெலுங்கிலே எட்டு இலக்கியங்களையும் ஆக்கியிருக்கின்றார். இன்னும் அவர் இந்த மீசை என்பதற்கு அவர் கொடுத்த ஒரு பொது விளக்கம், அவர் எவ்வாறு அதை விளக்கம் கொடுத்தார் என்றால், கிறிஸ்தவ பூசை. ஏனென்றால் இந்துக்களாக இருந்தவர்கள் மீண்டும் கிறிஸ்தவத்திலே இணைந்த பொழுது அவர்களுக்கு பூசை என்பதிலே வித்தியாசம் இருக்காது, கிறிஸ்தவ பூசை. இவ்வாறாக இது ஒரு ஆழமாக செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றாலும் நேர மட்டுப்பாடு காரணமாக மிகவும் சுருக்கமாக கூறியிருக்கின்றேன். இன்று இன்று நாங்கள் மொழிபெயர்ப்பிலே தவற முடியாது. எவராக இருந்தாலும் மொழிபெயர்ப்பு நியதிகளை ஏற்றே ஆக வேண்டும். சொல்லுக்கு சொல் மொழிபெயர்ப்பது, நேரடியாக மொழிபெயர்ப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. அது மொழி தெளிவின்மை சிக்கலை உருவாக்கும்.